வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே சரணம். நாம் ஏற்கனவே பார்த்த தவம், நற்றவம், அவம் இந்த மூன்றுக்கும் உள்ள வேறுபாடுகள் பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். இப்போ அந்த வேறுபாடுகளை சில விளக்கங்களோடும் உதாரணங்களோடும் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக தவம். இந்த உதாரணங்களுக்கு நாம் மகாபாரதத்தில் உள்ள நிகழ்வுகளையே எடுத்துக்கொள்கிறோம். ஏனெனில் மகாபாரதம் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, நன்றாகவே நாம் அதை தெரிந்திருக்கிறோம். எனவே அதிலிருந்து நாம் விளக்கம் தரும்போது நமக்கு எளிதாக அது புரிகின்ற வகையில் அமையும் என்பதால் நாம் மகாபாரதத்திலிருந்து உதாரணங்கள் எடுக்கிறோம். முதலாவதாக கண்ணன். கண்ணன் என்பது நாம் கடவுளாக அவதாரமாக பாவித்து வருகிறோம். அதன் உட்பொருள் என்னவென்றால் அது பேரறிவு என்பதாகும். அந்த அறிவுக்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை என்பது பொருள். அதே கண்ணனுடைய கதாபாத்திரம் பார்த்தோமானால் அவருக்கு அப்பால் எதுவும் நிகழ்வதில்லை. அந்தளவு அறிவு முழுமையோடு இயங்கக்கூடிய மனித தோற்றமாக அவதாரமாக அந்த நிகழ்வுகள் அமைகிறது. அந்த மகாபாரதத்தில் ஒவ்வொரு நிகழ்வும் கண்ணனின் கண்ணசைவில் நடைபெறுவது போலவே நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த அறிவு, அந்த பேரறிவு, அந்த பேரறிவை துணை கொண்டவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நிரூபணமாக நடத்தி காட்டியது கண்ணனுடைய அவதாரம். இப்போ அந்த கண்ணன் எனும் பேரறிவை நாம் துணையாக பெற வேண்டும் என்றால் என்ன செய்வது என்றால், நாம் தவத்தில் ஆழ்ந்து பயில வேண்டும். ஆழ்ந்த நிலைக்கு செல்வதற்கு முயற்சித்து ஆழ்ந்த நிலை தவத்திற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும். சரி, அப்படி பழகும்போது தவம் மட்டும் பழகி நமக்கு பயன் தராது. அந்த ஆழ்ந்த நிலை தவத்தில் கிடைக்கின்ற அந்த அனுபவங்களை தனக்கு பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்கு நம்மிடமுள்ள குணநலன்களையும் நாம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும்.
நற்குணங்களாக பிறருக்கு நன்மை செய்வதாக நமது செயல்கள் இருக்குமாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்ற விழிப்போடும் நாம் ஈடுபட்டு செயலாற்றும் போது அந்த அறிவு எனும் இறைநிலை தவத்தினால் கிடைத்த அந்த ஆற்றல் நமக்கு பெருமளவு உதவி செய்கிறது. அந்த அளவிலே அந்த தவம் என்பது பேரறிவை துணைக்கு நாம் எடுத்துக்கொள்வது, துணைக்கு அமைத்து கொள்வது என்பது பொருளாகும். தவமே அந்த பேரறிவை உணர்வதும் அதனோடு இணைவதற்குமான பயிற்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தவம் ஆழ்ந்து செய்யும் போது மன அலைச்சுழல் வெகுவாக குறைந்து அலையின்றி அந்த இயக்கம் அமைகிறது. அந்த அமைதியான இயக்கத்தில்தான் அன்பும் கருணையும் ஊற்றெடுக்கும். பிறருக்கு உதவ வேண்டும் என்ற தன்மை நம்மோடு பெருகும். அதுதான் இறை உணர்வு என்பதாகும். இந்த கண்ணன் என்று பார்த்தால் முழுக்க முழுக்க பிறருக்கு உதவி செய்வதாகவே அந்த அந்த தோற்றம் அமைந்திருக்கிறது. அதுவும் தன்னோடு நற்குணங்களோடு யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவி செய்வதாகவே அது அமைகிறது. அந்த நற்குணங்கள் இல்லாதவர்களுக்கு ஒரு பாடம், அதாவது அனுபவத்தினால் அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு கொடுப்பதாகவே அந்த பாத்திரம், அந்த மனித தோற்றம் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே நாம் தவம் என்பது கண்ணன் எனும் முழு அறிவுத்திறனில் இயங்குகின்ற ஒரு தன்மையினை தனதாக்கி கொள்வதற்கான முயற்சி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது தவத்திற்கான விளக்கம். அடுத்தது நற்றவம், அவம் ரெண்டும் இருக்கு. முதல்ல இந்த நற்றவம் பற்றி பார்ப்போம். இப்போ தவம் இயற்றி அந்த நம்ம குணங்களை நல்ல குணங்களாக மாற்றி அமைத்து கொண்டு வாழ்ந்தால் நமக்கு என்ன கிடைக்கிறது, வாழ்க்கையில் என்ன பெருமை, என்ன முன்னேற்றம் கிடைக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டுமானால் அதற்கு இந்த மகாபாரதத்தில் பாண்டவர்களைத்தான் நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பாரதத்தில் வரும் இந்த பாண்டவர்கள் குடும்பம் முழுக்க முழுக்க தவத்தில் சிறந்து அறநெறியிலும் உயர்ந்தவர்கள். ஆசையை அளவோடு பயன்படுத்த தெரிந்தவர்கள். ஆகவே அவர்கள் குணநல பேரோடு வாழ்ந்தார்கள். அப்படி குணநல பேரோடு வாழ்ந்ததன் காரணத்தால், தவமும் குணமும் இருந்த காரணத்தினால் கண்ணன் எனும் அறிவு அவர்களோடு இணைந்திருந்தது. அவர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியே கிடைத்தது. இடர்பாடு வரும்போது அந்த பேரறிவு துணை செய்தது, உறுதுணையாக இருந்தது. ஆகவேதான் பாண்டவர்கள் எந்த துன்பம் வந்த போதிலும் அதிலிருந்து மீண்டு வந்தார்கள். இறுதியாக வெற்றியும் பெற்றார்கள். மேலும் அவர்களுக்கு மக்கள் மத்தியிலே நன்மதிப்பும் மேன்மையும் பெற்றார்கள், பெற முடிந்தது. காரணம், அவர்களிடம் தவமும் குணமும் இருந்தது. ஆக தவமும் குணமும் இருந்தால் அறிவு நம்மோடு இணைந்திருக்கும் என்பதற்கு சான்றுதான் பாண்டவர்கள் என்பதாகும். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து அவம். அதற்கு உதாரணமாக நாம் மகாபாரதத்தில் துரியோதனர்களை எடுத்து கௌரவர்கள், துரியோதனன் கௌரவர்களை எடுத்துக்கொள்ளலாம். கௌரவர்களும் தவத்தில் குறைந்தவர்கள் அல்ல, ஆற்றலிலும் குறைந்தவர்கள் அல்ல. ஆனால் அவர்களிடம் குணநல பேறு இல்லை. அந்த புலன்வழி செயலில் ஆசையை பேராசையாகி எல்லாமே தனக்குத்தான் என்கின்ற தான் தனது என்ற ஆணவம் தலைதூக்கி நின்றதால் அங்கே தவம் பயன்படவில்லை. குணமில்லாத தவம் பயன்படவில்லை என்பதால் அறிவும் அவர்களுக்கு துணை நிற்கவில்லை. ஆகவே எவ்வளவுதான் தவம் பயின்றாலும் கூட, எவ்வளவுதான் வலிமை மிக்கவர்களாக இருந்த போதிலும், அதிகாரம் மிக்கவர்களாக இருந்த போதிலும், தவம் இருந்தும் குணநல பேறு இல்லை என்றால் அங்கே அறிவு எனும் இறைநிலை, தெய்வ நிலை நமக்கு உதவாது, நமக்கு வீழ்ச்சியைத்தான் கொடுக்கும் அல்லது அழிவைத்தான் தரும் என்பதற்கு கௌரவர்கள் நமக்கு பாடமாக விளங்குகிறார்கள். இவற்றிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அன்பர்களே, தவம் இயற்ற வேண்டும். தவம் மட்டும் இயற்றுவதல் கூடாது. குருபிரான் கூறிய அகத்தாய்வு செய்து குணநல பேரை நாம் பெருக்கிக் கொள்ளும் போதுதான் தவம் நமக்கு உதவுகிறது. தவமும் குணநலப்பேரும் சேரும்போதுதான் பேரறிவு நம்முள் ஆட்கொண்டு நம்மை வழி நடத்துகிறது. நம்முடைய செயல் அந்த இறைநிலைக்கு ஒப்பதாக அமைந்திருக்கிறது. அப்போதுதான் நமது வாழ்க்கை வளம் பெறும், நமக்கு மேன்மை பெற முடியும், முழுமை பேரும் நாம் பெற முடியும். பாண்டவர்களைப் போல, அந்த பாண்டவர்களைப் போல நாம் குணநல பெறும் தவமும் மிக்கதாக நற்றவம் புரிந்து வாழ்ந்தோமானால் அந்த கண்ணன் என்ற பேரறிவு நம்மோடு என்றும் துணை நின்று பாதுகாக்கும், வழி நடத்தும் என்பதை உணர்ந்து இந்த தலைப்பின் மூலம் நாம் ஒரு நல்லதொரு விளக்கத்தை பெற்று நம்மிடம் ஒரு விளக்கம் மேலும் மேம்படுத்துவதற்குரிய வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.